மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது இப்போ நம்ம எந்த தகவலை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு எதிராக விசில் சின்னம் கேட்கும் கமலஹாசன் கோபத்தில் இருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய். அதாவது விஜய் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் நிறைய சின்னங்கள் வந்து இவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒன்று குறிப்பாக விசில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ, அதுக்கப்புறம் பேட் அப்படின்ற ஒரு 5 சின்னங்களை வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்திருக்காரு. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் எது தேர்வு செய்யும் தெரியவில்லை. ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விசில் சின்னம் மிகவும் பிடித்திருந்தது. ஆகையால் விசில் சின்னமே தவெகவுடைய சின்னமாக இருக்கும் என பலரும் கருதினர். பட் இருந்தாலும் இதற்கு எதிராக வருகிறார் இப்பொழுது நடிகர் கமலஹாசன். கமலஹாசன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஆரம்பித்த புதிய கட்சி வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட தான் கூட்டணி இருக்கிறது. அதாவது கமல்ஹாசன் வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட தான் இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு எழுப்பியதுனால வந்து இவர் இது மாதிரி பண்ணாரா அப்படின்றது தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் விசில் சின்னம் தான் வேணும் அப்படின்று தேர்தல் ஆணையர்கிட்ட இது பண்ணியிருக்காரு. நான் வந்து தவெக கட்சியுடன் முன்னதாகவே கட்சி ஆரம்பித்தேன். அதாவது தவெக கட்சி ஆரம்பித்து இப்போது ஒரு சில மாதங்கள் தான் ஆகிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமது கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்து அதிக காலம் ஆகிறதுனால அவருக்கு தான் முன்னுரிமை வந்து அந்த சின்னத்தை அவருக்கு தருமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. என்னதான் முன்னதாக ஆரம்பித்திருந்தாலும் கட்சியை இப்போது ஆரம்பித்தாலும் கட்சியின் முழுமையாக தமிழகத்தில் இருக்கும் முழு ஆதரவு தவெகவுக்கு இருக்கும் பொழுது விசில் சின்னம் தராதது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக வந்து ஒன்றும் சும்மா இல்லைங்க. எந்த சின்னம் கொடுத்தாலும் கண்டிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது என்னமோ உண்மையாக தான் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் கருத்து கணிப்புப்படி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்லும் தவெக என பலரும் கருதுகின்றனர். விமர்சனங்களும் வருகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் தவெகவுக்கு என்னதான் முழு ஆதரவு இருந்தாலும் திமுக என அதிமுக என இரு கட்சிகள் இருக்கிறது. அதாவது அரசியல் களத்திலேயே ஊறி போன கட்சிகள் என்றால் அது திமுக அதிமுக என பல கட்சிகள் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பாக கருதப்படும் கட்சி திமுக கட்சி, அதுக்கப்புறம் அதிமுக கட்சி. இதில் முக்கியமாக நாம் இந்த கட்சியை இன்னும் சொல்லவே இல்லை. அந்த எந்த கட்சின்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கும் மக்களுடைய ஆதரவு அதிகமாக தான் இருக்கிறது. அதாவது தோல்வியே காணாத, அதாவது இவர்களுக்கு ஆதரவு செய்த இதுவில் இவர்கள் சரிவே காணாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க நமது நாம் தமிழர் கட்சி. இவர்கள் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் சொல்கிறார்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் கூட்டணி சேர மாட்டார்கள் என்று அப்பொழுது சொல்லிவிட்டார்கள். இப்பொழுதும் சொல்லிட்டார்கள், கூட்டணி சேர மாட்டார்கள், அவர்கள் தனித்து நின்று தான் போராடுவார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. விஜய்க்கு விசில் சின்னம் கிடைக்குதா இல்லையா, அப்படி இல்லை என்றால் வேறு என்ன சின்னம் கிடைக்குது அப்படின்றத இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நியூஸுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.